இப்போ வந்து நிறைய க்ரீம்ஸு, நிறைய சீரம், நிறைய நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே வந்திருக்கு. ஆனால் முக்கியமான விஷயம் எது அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா நல்லா தூங்கணும். ஓகே, the magic ingredients பார்த்தோம்னா நல்ல தூக்கம், நல்ல ஃபுட்டு. நல்ல ஃபுட்டுன்னு சொன்ன உடனே காலையில எழுந்து நான் ஜூஸ் தான் குடிக்கணுமா, இல்லை நான் இதுதான் சாப்பிடணுமா அப்படின்னு கிடையாது. டயத்துக்கு சாப்பிடணும். அதே மாதிரி வந்துட்டு என்ன சொல்ல வர்றது, நம்ம சுத்தமா வச்சுக்கணும். நம்மள நாமளே வந்து சுத்தமா வச்சுக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பரா பண்ணிட்டு ஓரளவுக்கு மனசை கொஞ்சம் காமா வச்சு மெடிடேட் பண்ணி அமைதியா வச்சிருந்தாலே நம்ம முகம் உடம்பு எல்லாமே க்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க என்னதான் க்ரீமு என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தூக்கமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், then it's absolutely waste.
ஆமா.
அதனால இது ஒண்ணு. அப்பார்ட் ஃப்ரம் this நான் ஃபாலோ பண்ற விஷயம் என்னன்னா, will start from night. நைட்ல வந்துட்டு முகத்தை கிளென்ஸ் பண்ணிட்டு, ஒரு கிளென்சர் வச்சு கிளென்ஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நான் யூஸ் அ நைட் சீரம் மாதிரி நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு மாய்ஸ்சரைசர் இது மட்டும் போட்டுக்கிறேன். நைட் வந்து கண்ணுக்கு மட்டும் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் நல்லா போட்டு ஓரளவுக்கு மசாஜ் பண்ணிட்டு அப்புறம் புருவத்துக்கும் போட்டுட்டு ஐ ஸ்லீப் ஆஃப். அண்ட் உதட்டுக்கு வந்து நெய், இதுதான். அண்ட் கை காலுக்கு moisturiser. This is what I do. Morning எழுந்து பார்க்கணும், ஃபேஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கும். சேம் திங் மார்னிங் எழுந்த விட ஜஸ்ட் சில் வாட்டர், நல்லா சில் வாட்டர்ல நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு க்ரீமி பேஸ் ஃபேஸ் வாஷ் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அது யூஸ் பண்ணுவேன். அது முடிச்ச உடனே தென் ஆஸ் யூஷுவல் வெளியே போறேன்னா மாய்ஸ்சரைசரை போட்டுப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு sunscreen lotion must, the must வந்து சன்ஸ்கிரீன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஐ யூஸ் சின்ன மூஸ் மாதிரி வச்சிருக்கேன், இல்லை பவுடர் டைப் ஆஃப் காம்பேக்ட் அதை போட்டு கிளாஸ், அவ்வளோதான். This is what my daily routine. உண்மையை சொல்ல போனால் இருக்கிற அத்தனை ஐ ஜெல், ஐ மாஸ்க் எல்லாமே யூஸ் பண்ணதை விட எனக்கு அந்த கேஸ்டர் ஆயில், அந்த விளக்கெண்ணெய் நம்ம யூஸ் பண்ண பண்ண உண்மையாவே அந்த கண்ணு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. எனக்கு கண்ணு வந்து என்னவோ வந்து நம்ம அந்த சாப்பாடு போடுவோம்ல, நம்ம சாப்பிட்டோம்னா எப்படி ஃப்ரெஷ் ஆயிடும், அந்த மாதிரி அந்த கேஸ்டர் ஆயில் போட்டுட்டு தூங்கி காலையில எழுந்துக்கும் போது you will not believe, அந்த மொத்த கேஸ்டர் ஆயிலும் வந்து அந்த கண்ணு உறிஞ்சிருத்து போட்டிருக்கு.
ம்.
அவ்வளோ ட்ரையா இருக்கு காலையில,
ஃபுல்லா அந்த ஆயில் அப்ளை பண்ண மாதிரியே இருக்காது.
எதுவுமே இல்லை, ட்ரையா இருக்கு. You can even try try பண்ணி நல்லா தூங்கி எழுந்துட்டு காலையில பாருங்க, நிஜமாவே இருக்காது உங்களுக்கு. நார்மல் கேஸ்டர் ஆயில் நம்ம நம்ம விளக்கு நம்ம எண்ணெய் கடையில கிடைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கேஸ்டர் ஆயில் தான் யூஸ் பண்றேன். பிராண்டட் அப்படிலாம் கிடையாது.
சூப்பர். அண்ட் அதை தாண்டி உங்களுடைய ஹேரும் வந்து ரொம்ப அழகா லாங் ஹேரா மெயின்டைன் பண்றீங்க. Because hair colour பண்ணும்போது நம்ம ஹேருக்கு வந்து நிறைய ஸ்ட்ரைட்டிங்லாம் பண்ணும்போது நிறைய ஹேர் ஃபால் ஆகும். அதை தாண்டி உங்களுடைய ஹேர் வந்து நல்லா திக்கா இருக்கு. ஹேர் பேக் அந்த மாதிரி ஸ்பெஷலா யூஸ் பண்றீங்களா?
டைம் இருக்கும்போது நானே வீட்டுல எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணிப்பேன்.
ஓகே, அது என்ன எங்களுக்கு கொஞ்சம் ரெசிபி சொல்ல முடியுமா?
இல்லை, பேசிக் எண்ணெய் தான், நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த லைக் என்ன சொல்றது, நிறைய மூலிகைகள்லாம் இருக்கும் நம்ம ஹேர் ஆயில்ல போடுற மாதிரி அந்த மூலிகைகள் ப்ளஸ் செம்பருத்தி, நெல்லிக்காய், ஆஹ் அதுக்கப்புறமா இஞ்சி,
ஓகே.
அப்புறம் கத்தாழை, இப்படி நிறைய விஷயங்கள்லாம் போட்டு எண்ணெய் நானே ப்ரிப்பேர் பண்ணுவேன். சில நேரத்தில் டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் பியூரஸ்ட் தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெயை வாங்கி தலையில நல்லா பண்ணுவேன். அண்ட் நல்ல ஒரு பெஸ்ட் ஒரே ஒரு ஷாம்பு தான் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். I use Kerastase. It's the best shampoo. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதுலேயே வந்து the best shampoo. அதுக்காக நான் விளம்பரத்துக்காக நான் சொல்ல வரல, நான் வந்துட்டு யூஸ் பண்றதுல எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு ஷாம்பு. அண்ட் ஹேர் ஃபால் இல்லை, ஹேர் ஃபால் இல்லைனாலே உங்களுக்கு திக்னஸ் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அது அதுலேயே தான் நான் மாஸ்க்கும் யூஸ் பண்றேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹேர் வாஷ் பண்ணிடுவேன். இன்டேக் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் முடி வளரும். Only hair oil, only serum, shampoo can not do anything. அதனால நான் வந்து ஆல்மண்ட்ஸ், உங்க முடி நல்லா ஷைனா இருக்கணும், உங்க ஸ்கின் நல்லா ஷைனா இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரியா நைட்டே வந்து கொஞ்சம் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்க முடி உதிர்றது கண்டிப்பா வந்து கண்ட்ரோல்ல வந்துடும். ஏன்னா பாதாம்ல வந்து அவ்வளோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஊற வச்சு சாப்பிட்டோம்னா அது மசிச்சு சாப்பிடும்போது நல்லா அது உடம்புக்குள்ள போகுங்கிறதுனாலதான் வந்து ஊற வைங்க ஊற வைங்கன்னுவாங்க. பிளஸ் அந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, எல்லாரும் கீழே கொட்டிடுவாங்க. I don't do that.
ஆமா.
நான் என்ன பண்ணுவேன், பாதாம் பருப்பு and one more secret for my skin is dry grapes, கருப்பு திராட்சை, அந்த சீடோட இருக்கிற கருப்பு திராட்சை, இதையும் சேர்த்து அந்த பாதாமோட ஊற வச்சிருவேன். மார்னிங் வந்து நல்லா ஊறி புசு புசுன்னு ஆயிடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன், அந்த தண்ணியை ஃபர்ஸ்ட் குடிச்சிட்டு அந்த ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். ஸோ அதுவே ஃபர்ஸ்ட் ஃபுல் ஒரு மாதிரி ஃபுல்லா இருக்கும் வயிறு. அதுக்கப்புறமா இதுவே வந்து ஒரு good skin care and hair கேருக்கு the best medicine. So முடிஞ்ச வரைக்கும் உங்க முடி நல்லா இருக்கணும்னா ஆல்மண்ட்ஸ் டெய்லி சாப்பிடுங்க. அதுலயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ப்ளஸ் கீரை வாரத்துல ஒரு ரெண்டு மூணு வாட்டி கண்டிப்பா கீரை சாப்பிடுவேன்.
ஓகே,
டெய்லி சாப்பிடணும்னு ஆசை தான், டைம் இருக்க மாட்டேங்குது.
கண்டிப்பா. அண்ட் இன்னொன்று, உங்களுடைய ஃபிட்னஸும் வந்து நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்றீங்க. அதாவது சில பேர் வந்து அவங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அது எப்படி நீங்க கரெக்டாக ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்றீங்க? ஜிம், யோகா அந்த மாதிரி ஏதாவது பண்றீங்களா?
Yeah, of course I do. From my school days கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஆக்டிவான ஒரு பொண்ணு. வீட்டில் இருந்தேன்னா கூட நான் சும்மா இருக்க முடியாது. வீட்டில் எல்லா வேலையும் செய்யறது. என்னோட என்னுடைய ரூம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. ஸோ மேல இருந்து கீழே ஓடி வர்றது, கீழே இருந்து மேல பத்து வாட்டி ஓடிட்டு இருப்பேன். இது ஒண்ணு, ஏன் அது ஒண்ணு.
அதே ஒரு எக்ஸசைஸ்.
And I'm a spiritually inclined person.
Okay,
ஆனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போவேன். ஒரு எட்டு சுத்து சுத்தணும், ஒன்பது சுத்து சுத்தணும், நூத்தி நூத்தி எட்டு சுத்து சுத்தணும், இப்படி வந்து சுத்திக்கிட்டு இருப்பேன். ஜிம்முக்கே போக டைம் இல்லையா, அட்லீஸ்ட் கோவிலுக்காவது போகணும். கிரிவலம் போவேன். திருப்பதியில திருப்பதி கோவிலுக்கு போகும்போது கீழே இருந்து மேல ஏ ஏறிதான் போகணும்னு ஆசைப்படுவேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பிளஸ்ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து I do this routine. Apart from this ஜிம்முக்கு போவேன். அப்படி ஜிம்முக்கு போக முடியலன்னா யோகா பண்ணுவேன். ரொம்ப கிளாசிக்கல் டான்சருங்கிறதுனால டான்ஸ் ப்ராக்டிஸ் அடிக்கடிக்கு பண்றதுனால அது. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ருட்டீன் இருந்துகிட்டே இருக்கும் எனக்கு.
நீங்க ஃபாலோ பண்ற டயட் ருட்டீன் என்ன?
ஹானஸ்டா சொல்லணும்னா நிறைய ஜூசஸ் சாப்பிடணும்னு நினைப்பேன். பட் எனக்கு என்ன மாதிரி ஜூசஸ் குடிக்கணும்னு தோணுதோ அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி I keep on. I feel ரொம்ப ஈஸியஸ்டான ஒரு ஸ்கின் ரொட்டீன் நான் ஃபாலோ பண்றது இளநீர்.
சிம்பிள்.
சிம்பிள். ஏன்னா நம்ம ஈஸியா வந்துட்டு ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ண முடியும். இளநீர் முடிஞ்ச வரைக்கும் I take இளநீர். ஆஹ் அதுக்கப்புறமா வந்துட்டு கேரட் ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். So I do I take carrot juice, மோர். இதுதான் வந்து யா இது ரொம்ப ஈஸியா கிடைக்கிறது, கன்சிஸ்டண்டா கிடைக்கிற விஷயங்கள் இது.
ரொம்ப சிம்பிள். மூணுமே அழகா எப்பவுமே கிடைக்கிறது.
அதுக்கப்புறமா டைம் கிடைக்கும் போது A B C juice, apple, beetroot, carrot அதை போட்டு சாப்பிடுவேன் நான். அதுக்கப்புறமா மொசாம்பி ஜூஸ் எனக்கு ரொம்ப ஃபேவரட், ஆரஞ்சு ஜூஸ் அந்த சீசன் கிடைக்கும் போது I take fruits, cucumber juice, இந்த மாதிரி நிறைய juices I keep on taking. But என்ன சொன்னா ஹானஸ்டா சொல்லணும்னா எது எனக்கு ஈஸியா கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இல்லாம தனியா வந்து இதெல்லாம் சாப்பிட்டே ஆகணும், அதை சாப்பிட்டாதான் வந்து என்னோட ஸ்கின் நல்லா மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லி தனியா ஏதாவது ஒரு ரெசிபிஸ் வச்சிருப்பாங்க ஃபுட்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது யூனிக்கா வச்சிருக்கீங்களா?
ம்
எங்களுக்கு அது டிப்ஸா இருக்கும்ல.
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா வந்து யா தேங்காய் எண்ணெயில சமைச்ச உணவு வகைகள் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். தி பெஸ்டா நான் ஃபாலோ பண்றது, ரொம்ப எனக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் வந்து ஆஹ், த- துண்டு போட்டு அரைச்சு தேங்காய் பாலா எடுத்து கூட நான் குடிச்சிருவேன்.
ஓகே,
சோ அந்த தேங்காயில இருக்கிற மாதிரியான ஒரு பெஸ்ட் திங்ஸ் வேற எதுவுமே கிடையாது. தேங்காய் எண்ணெய் தலைக்கு தடவினாலும் சரி, ஆஹ் நம்ம வந்து அதை சாப்பிட்டாலும் சரி, தேங்காயை வந்து நம்ம அது என்ன சொல்ல நிறைய கொழுப்பு சத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஸ்கின் வந்து பளபளன்னு இருக்கணும், இல்ல ஹேர் வந்து பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா ஆஹ் தேங்காய் பால் முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க சாப்பிட்டீங்கன்னாவே வந்து உங்க ஸ்கின் வந்து அவ்வளோ நல்லா க்ளோ ஆகும். பிளஸ் என்னன்னா உங்க முடியும் வந்து அந்த சத்து எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அதை கன்சிஸ்டன்டா பண்ணணும். ஒரு அட்லீஸ்ட் ஏன்னா டெய்லி சாப்பிட்டோம்னா நம்ம எப்படி இருக்கு அப்படி சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது.
ஃபேட்
அதனால வந்துட்டு டெய்லி சாப்பிட முடிஞ்சா வெல் அண்ட் குட், கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நீங்க நேச்சுரலா, அதாவது நீங்களே அதை பண்ணலாம். தேங்காய் பால் பண்ணி நீங்க சாப்பிடலாம். பிளஸ் வந்து அந்த திப்பி இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் அதை பிழிஞ்சிட்டு அதை நீங்க தலையில கூட அப்ளை பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தேங்காய் போட்டுட்டு ஒரு அஹ், கொண்டை போட்டுட்டு தென் வாஷ் பண்ணி பாருங்களேன், நல்லா பல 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 பலான்னு இருக்கும் உங்களுக்கு.
பேக் மாதிரி போட்டுடலாம்.
அதாவது தேங்காய் பால் டோட்டலா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாம ஓரளவுக்கு கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும் பாத்தீங்களா, அதை நல்லா அர- அரைச்சிட்டு then if you apply on the hair, அது ஒரு மாஸ்க் மாதிரி நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சீங்கன்னா கூட முடியும் வந்து நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ தேங்காய் எண்ணெய் should be எனக்கு மஸ்ட் என்னோட லைஃப்ல அப்படின்னு நினைப்பேன் நான். ஏதோ ஒரு வகையில நான் தேங்காய் எண்ணெயை வாரத்துல ஒரு நாலஞ்சு வாட்டியாவது சாப்பிடணும்னு நினைப்பேன். அது ஃபுட் ஃபுட் விதமா. அப்புறமா பார்த்தோம்னா ஆஹ், பாதாம்.
The must அப்படின்னா கீரை, அதுவும் மஸ்ட். அப்புறம் தயிர், எனக்கு ரொம்ப தயிர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ தயிர் I love. எனக்கு ரொம்ப டல்லா இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணா பொமக்ரனேட், மாதுளம்பழம்.
அது வந்து பிரைட் ஆகும்.
யா கோர்ஸ் உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ இது எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா எனக்கு இதெல்லாம் மஸ்ட் அப்படின்னு நினைப்பேன். நம்ம ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோ ஆகணும் கொஞ்சம். இதுக்காக வந்து நம்ம நிறைய ஸ்பாஸ் அதெல்லாம் போறோம். ஸ்பாஸ் போறவங்க போங்க, it's not offence at all. நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு போங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்பா மாதிரியான ஒரு க்ளோ வேணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? ஸோ ஏன்னா இதெல்லாம் நான் கொரோனா பேபியா இருந்து கத்துக்கிட்டதான். ஏன்னா வந்து கொரோனா சமயத்துல நம்மளா வந்து பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருந்த வேற வழி கிடையாது.
ஆமா, வேற வழி இல்ல.
We need to do something அந்த மாதிரி. ஆஹ் அதுக்கு முன்னாடி even I do go spa அந்த மாதிரிலாம் போவேன்.
ஓகே,
என்னன்னா வந்து உங்களுக்கு எசென்ஷியல் ஆயில்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு மார்க்கெட்லயே வந்து உங்களுக்கு லாவெண்டர் ஆயில் இல்ல sandalwood oil, lemon grass oil, இந்த மாதிரி எசென்ஷியல்ஸ் ஆயில் எசென்ஷியல் ஆயில்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஆயில் நீங்க ஏதோ ஒன்று மார்க்கெட்ல எது நல்லா இருக்கோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கலாம். That is the must. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஃபைனஸ்ட் சுகர் உங்களுக்கு கிடைக்கும். சுகர் பவுடர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். What is a custard sugar?
இதை வீட்லயே நம்ம சுகரை பவுடரா பண்ணலாமா?
Ah of course you can do that too. அது கூட நம்ம பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு பவுடர்ட் சுகரே கிடைக்கும், நல்லா சாஃப்டா இருக்கும் பவுடரி மாதிரி.
ஓகே.
அந்த சுகர் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் லெமன் நீங்க என்ன பண்ணலாம், நீங்க குளிக்க போகும்போது ஆஹ் குளிச்சு முடிச்ச முடிச்ச பிறகு like however you feel comfortable, அதுல வந்துட்டு கொஞ்சம் சுகர் நீங்க எடுத்துக்கிட்டு இதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த நான் சொன்ன பாத்தீங்களா எசென்ஷியல் ஆயில்ஸ், உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்ராக்ரன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஒரு one to two two drops. இது வந்து என்னுடைய one of one of the friend அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. ரெண்டு மூணு ட்ராப்ஸ் அதுல போட்டுட்டு லெமன் அது நல்லா பிழிஞ்சிட்டு மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா when you keep scrubbing all over your body அது மாதிரி நீங்க பண்ணிட்டு குளிச்சிட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு வந்து உடம்பு நல்ல ஷைன் ப்ளஸ் நல்ல ஒரு மணமாவும் இருக்கும். நார்மல் சோப்பு யூஸ் பண்றவங்கன்னா கூட இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சீப்பா உங்களுக்கு கிடைக்கிற விஷயம் தான். எசென்ஷியல் ஆயில்ஸ்னு பார்த்தோம்னா ரொம்ப விலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பட்ஜெட்லேயே கிடைக்கும். சுகர் நீங்க ஒரு ஆஃப் கேஜி ஒன் கேஜி ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அது மாதிரி நீங்க பவுடர் சுகர் உங்களுக்கு வாங்கி வச்சீங்கன்னா போதும். அது வரும் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் கூட உங்களுக்கு வரும். அது லெமன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதான். இது நீங்க அப்ளை பண்ணா so it is very good.
And அடுத்த விஷயம், நீங்க உங்க ஸ்கின்னை விட உங்க லிப்க்கு தான் அதிகமா